கிளைகளாக திகழும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் என் உரையை கேட்க வந்த மாணவ மாணவிகளுக்கும் என் முதற்கண் வணக்கம். கர்ம வீரர், படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கல்விக்கு கண் கொடுத்த வள்ளல் என பலராலும் போற்றப்படும் பெருந்தலைவர் காமராசரை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். காமராசர் விருதுப்பட்டி என்ற போது அழைக்கப்பட்ட விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மருந்தவ புதல்வனாக தோன்றினார். அவர் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். ஆனாலும் ஏற்றம் பல கண்டவர். அனைத்து மக்களுக்கும் கல்வி வழங்கப்பட வேண்டும், கல்விதான் வீட்டையும் நாட்டையும் உயர்த்தும் என அறிந்து சட்ட திட்டங்களை கொண்டு வந்து செயலாற்றியவர் அவர். அவர் தம் ஆறாம் மகவையிலேயே தன் தந்தையை இழந்து விட்டார். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள்களை படித்தும் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் நாட்டுப்பற்றையும் அரசியல் அறிவையும் வளர்த்துக் கொண்டார். ஒத்துழையாமை இயக்கம், அந்திய துணி எரிப்பு சட்டம், சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். ஒன்பது ஆண்டு சிறை சென்றார். சிறையில் கிட்டத்தட்ட மூவாயிரம் நாட்கள் அடைபட்டு கிடந்துள்ளார். பின்பு தமிழகத்தின் முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பொறுப்பேற்றார். கண்ணுடையார் என்போர் கற்றோர், முகத்தில் இண்டு புண்ணுடையார் கல்லாதோர் என்ற குறளை அடியொட்டி அனைத்து ஏழை எளிய மாணவர்களின் வாழ்க்கை தரத்தை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எட்டாம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பதினொன்றாம் வகுப்பு வரை கல்வி திட்டமும் கொண்டு வந்தார் நம் கல்வி கண் திறந்த காமராசர். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பேது என்ற வழக்கம் மாறி பெண்களும் கல்வி கற்க வேண்டும் என்று பாடுபட்டார் நம் பெருந்தலைவர். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக திகழ்ந்தவர் காமராசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். தனக்கு கிடைத்த பிரதமர் பதவியை புறக்கணித்து விட்டார். இந்திரா காந்தி அம்மையாரை பிரதமராக்கினார். பட்டினி நாளத்து வாழ்ந்தோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அல்லவா? அந்த அடிகளுக்கேற்ப ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அன்னை சத்திரம் ஆயிரம் நட்டல், ஆலயம் பதினாயிரம் வைத்தல், அன்னையாவிலும் புண்ணியம் அங்கோர் ஓர் ஏழைக்கு எழுத்தறிவுத்தல் என்ற பாரதியின் அடிகளை நினைவில் கொண்டு அனைத்து ஏழை எளிய மக்களின் அகக்கண்ணாகிய கல்விக்கண்ணை திறந்து வைத்தார் நம் காமராசர். தமிழ் தமது தமிழக அரசு காமராசர் சென்னையில் வாழ்ந்த வீட்டை நினைவு சின்னமாக மாற்றிவிட்டது. காந்திய நெறியில் வாழ்ந்த காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். உழைப்பால் உயர்ந்த வள்ளல் நீ, ஊருக்கு உழைத்த உத்தமன் நீ, நாட்டுக்காக வாழ்ந்த நல்லவர் இவரே இவரே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you.